என்ன பண்றது, மாநில உரிமை பிரச்சனை ரீசெண்டா எதுவும் வரலையேன்னு பார்த்தா நேத்து நம்மாலு அது எப்படி நான் சும்மா இருப்பேன், இந்த வந்துட்டேன் சொசைட்டிக்கு அப்படின்னு நான் எத்தனை ஃபைல்களுக்கு கையெழுத்து போட்டிருக்கிறேன் தெரியுமா? எந்த மசோதாவை திருப்பி அனுப்பினேன் பேர் சொல்லுவதற்கு தயாரா ஆளுநர் ஆர் என் ரவி? குடியரசுத் தலைவரே சும்மா கையெழுத்து போட்டு உட்கார்ந்து இருக்கிறாரு, உனக்கு என்ன கேடுன்னு நாம கேட்கல, உச்ச நீதிமன்றம் கேட்டிருக்கிறது. அந்த உச்ச நீதிமன்றம் கேட்டதையே அசைத்து பார்க்கின்ற துணிச்சல் யாருக்கு வரும் என்றால் ஒரே ஒரு உச்சி குடுமிக்கு தான் வரும். மதுரையில இருக்கலாம், சென்னையில இருக்கலாம். ஆனா அந்த உச்சி குடுமி என்ன பெரிய கவாயி, என்ன பெரிய சூரியகாந்த், நான் யார் தெரியுமா, நான்லாம் சாஸ்திரத்தின் அடிப்படையிலே ஒருத்தனை கேஸ்ல இருந்து ரிலீஸ் பண்ணி விட்டவன் அப்படின்னு ஒருத்தர் உட்கார்ந்து இருக்கிறார். ஆர் எஸ் எஸ் அலுவலகம் டெல்லியில் இருக்கிறது. அந்த டெல்லியில் இருக்கக்கூடிய அலுவலகம் எப்படி வந்தது தெரியுமா? அது ஒரு கோயிலுக்கு சொந்தமான நிலம். இப்போது யோசித்து பாருங்கள், அறநிலையத்துறையை ஒழிக்க வேண்டும் என்று சொல்லுவது கோயில்களை எல்லாம் ஆர் எஸ் எஸ் கூடாரமாக மாற்றுவதற்கா இல்லையா? அது உங்க அப்பா வீட்டு சொத்து, என் அப்பா வீட்டு சொத்து. நீங்களும் நானும் உண்டியல்லையும் தட்டிலையும் காசை போட்டு வளர்த்ததான் அந்த கோயில். அது ஏன் கோயில்? நீ யாருடா கோமாளி? உத்தரப்பிரதேசத்தில் நீட்டுக்கு எதிராக ஒருவர் பேசுவார். பீகாரில் இருந்து தமிழ்நாட்டு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான் இந்தியாவின் சிறந்த முதலமைச்சர் என்று ஒருவர் சொல்லுவார் என்று யோசித்து பார்த்திருக்கிறீர்களா? நடந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டின் உணர்வு என்று ஒன்று இருக்கிறது என்றால் அந்த உணர்வை உருவாக்கியவர் தந்தை பெரியார் என்றால் அதை வீடுதோறும் நமக்கு கொண்டு வந்து ஊட்டியது பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர், இன்றைய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். நாளை நம்முடைய துணை முதலமைச்சர் தொடர்ந்து இந்த பணிகளை மேற்கொண்டு கொண்டேதான் இருப்பார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தின் இளைஞரணியின் சார்பில் இப்படி ஒரு அறிவு திருவிழா நடக்கிறது. அதில் கருத்தரங்கங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம். அதில் ஒரு அமர்வில் நீங்கள் பேச வேண்டும் என்று அழைத்த போதே கூட்டப்பே ஒரு நடுக்கம், ஒரு பயம். ஏன்னா இது கிட்டத்தட்ட ஒரு மாநில மாநாட்டை போன்ற ஒரு நிகழ்வு. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில மாநாடுகள் தான் நாட்கணக்கில் நடக்கும். முதல் நாள் கொள்கை வகுப்பு, அடுத்த நாள் செயல்பாட்டு செயல்பாடு தீர்மானங்கள் என்று நாள் கணக்கில் அந்த மாநாடுகள் நடைபெற்றது வரலாறு. அந்த வரலாறு கண்முன்னே நிகழ்கிறது. அந்த கண்முன் நிகழ்கின்ற வரலாற்றில் ஒரு அங்கமாக நானும் கலந்து கொள்கிறேனே என்கின்ற பயம் ஒரு பக்கம். அப்பதான் தோழர் மதிவதனி கால் பண்ணாங்க. சில ஃபர்ஸ்ட் ரேங்க் ஸ்டூடெண்ட்ஸை வந்து சொல்லிக்காட்டியே ஆக வேண்டும். தோழர் மதிவதனி கால் பண்ணி, நான் என்னன்னா நீங்களாம் பேசுறீங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்குண்ணா, நான் எதுவுமே ப்ரிப்பேர் பண்ணலண்ணா. செந்தில் அண்ணன் போன அமர்வுல தான் சொன்னாரு, அவர் பதினஞ்சு புத்தகத்தை தூக்கிட்டு அவங்க வீட்டுக்கு போயிருக்கிறாரு, அவங்க நாற்பத்தஞ்சு புத்தகத்தை திறந்து வச்சுட்டு அவருக்கு முன்னாடி உட்கார்ந்து இருக்கிறாங்க. இப்படி இருக்கக்கூடியவர் அவர் ஒரு பயத்தை கிளப்பி விட்டுட்டார். அதற்கப்புறம் தோழர் ராஜீவ்காந்தி அவர்கள் ஒரு தக தகவலை சொல்ல ஆரம்பித்தார் என்றால் எந்த இடைநிற்றலும் இல்லாமல் படபட படவென்று மொத்தமாக முடிக்கின்ற வரை தொடர்ந்து அதை சொல்லிக்கொண்டே இருப்பார்.
இவங்களெல்லாம் இப்படி பயமுறுத்துறாங்கன்னா, பொதுவா தொடக்க உரை ஆற்றுறவங்க கொஞ்சம் நேரம் அதிகம் எடுத்துக்கொள்ள எடுத்துக்கொள்ள அதுக்கு அடுத்து என்ட்ரி ஆகுறவங்களுக்கு கொஞ்சம் பிரீத்திங் ஸ்பேஸ் கிடைச்சு, ஓகே இன்னொரு நாலு பாயிண்ட் ஏதாவது திரட்டிக்கலாம், இன்னும் ரெண்டு பாயிண்ட் ஏதாவது ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு உட்கார்ந்துருப்போம். நிதியமைச்சர் ஒரு பக்கம் நிதியே குறைவாக இருக்கிறது, நிதியமைச்சர் குறைவாக பேசினால் என்ன அப்படின்னா அவரும் குறைக்க குறைக்க இன்னும் கொஞ்சம் பயம் கூடிவிட்டது. இதெல்லாம் பரவாயில்லைங்க, உங்க யாருக்கும் தெரியாத ஒரு விஷயத்த சொல்றேன். பேகை திறந்து லேப்டாப்பை வெளியெடுக்கிறதுக்கு அந்த பக்கம் திரும்பினா இவர் வேற இங்க சேர போட்டு உட்கார்ந்து இருக்கிறாரு. பார்த்தோன்னே இங்க உட்கார்ந்து இருக்கிறாரு. செந்தில் என்ன பேசும்போது அங்க இருந்துதான் சொன்னாங்க, எனக்கு தெரியல, இப்ப பார்த்தா இங்க உட்கார்ந்து இருக்கிறாரு. இப்படி வந்து பயமுறுத்தி ஏற்றி விட்டு இருக்கிறார்கள். நான் பயப்படுவது நாம் சரியாக செய்ய வேண்டும் என்கின்ற நோக்கத்திற்காக, நாம் எதையும் தவற விட்டு விடக் கூடாது என்கின்ற நோக்கத்திற்காக. இவ்வளவு வழிகாட்டிகள் நமக்கு முன்னால் உட்கார்ந்திருக்கிறார்கள், அவர்களுக்கு முன்னால் நாம் சரியாக செய்ய வேண்டும் என்கின்ற நோக்கத்திற்காக. ஆனால் ஒட்டுமொத்த தேசமும் பார்த்து கொண்டிருக்கிறது, நம்மை ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள், சர்வதேச நாடு பார்த்து கொண்டிருக்கிறது என்கின்ற எந்தவித அச்சமும் இல்லாமல் மிஷினை வைத்து ஓட்டை திருடிக் கொண்டிருக்கின்ற ஒரு நாட்டில் இப்படிப்பட்ட தலைப்பில் தொடர்ந்து உரையாற்ற வேண்டும், தொடர்ந்து விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். சிலர் கேள்வி எழுப்புகிறார்கள், நான்கு ஆண்டுகள் முடிந்து விட்டது, ஐந்தாம் ஆண்டு முடிய போகிறது, இந்த ஐந்து ஆண்டுகளில் நீங்கள் என்ன செய்தீர்கள்? எப்போது கேட்டாலும் போராட்டம் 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 என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறீர்களே. கல்வியில் நிதி கேட்டால் போராட்டம் என்று சொல்கிறீர்கள், பேரிடர் மேலாண்மைக்கு நிதி கேட்டால் போராட்டம் என்று சொல்லுகிறீர்கள், செலுத்திய வரியை திரும்ப தர வேண்டும் என்றால் போராட்டம் என்று சொல்லுகிறீர்கள். இப்படி எதை கேட்டாலும் போராட்டம் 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 என்று சொல்லுகிறீர்களே, ஐந்து ஆண்டுகள் உங்களுக்கு போதாதா? நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உங்களுக்கு போதாதா? இதுவெல்லாம் தான் எதிர்த்தரப்பிலிருந்து வரக்கூடிய விமர்சனம். வேறு யாரும் அல்ல. கட்சியில் அந்த வார்த்தைகளை எதற்காக வைத்திருக்கிறேன் என்றே தெரியாமல் அண்ணாவையும் திராவிடத்தையும் தனக்கு மேல் சுமையாக தூக்கி திரிகின்ற எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த கேள்விகளை தொடர்ந்து எழுப்பிக் கொண்டிருக்கிறார். இப்படி எதற்கெடுத்தாலும் போராட்டம் போராட்டம் என்று சொல்லுகிறார்களே என்று கொச்சைப்படுத்துபவர்களுக்கு சில விஷயங்களை நினைவுபடுத்த வேண்டும். முப்பது நாற்பது ஆண்டுகளாக தொடர்ந்து போராடி கொண்டிருந்தாரே தேச விடுதலைக்காக மகாத்மா காந்தி. அந்த காந்தியை தட்டி எழுப்பி, பிணமாக கிடக்கின்ற அந்த காந்தியை தட்டி எழுப்பி கேளுங்கள், எதற்காக நாற்பது ஆண்டுகள் போராடினாய்? நான்கு ஆண்டுகள் உனக்கு போதாதா? நாற்பது பேர் வச்சிருக்கிறவங்களே நாங்க உடனே கூட்டுன்னு சொல்றோம், நீ அவ்வளவு பெரிய நாட்டை திரட்டி வச்சுக்கிட்டு நாற்பது வருஷம் என்ன பண்ணன்னு கேளுங்க. காந்தியை கேளுங்கள், அவரிடம் சொல்லுங்கள், நீ கையில் வைத்திருக்கிறாயே மரத்தடி, அது ஏதோ கீழே கிடந்து எடுத்து வைத்திருக்கிறாய், இன்றைக்கு அந்த கைத்தடிக்கு ஜிஎஸ்டி பன்னெண்டு சதவீதம் என்று சொல்லுங்கள், என்னை தயவு செய்து எழுப்பாதன்னு திரும்ப தீக்குளிச்சு படுத்துருவார். ஏற்கனவே அவர் தற்கொலை செய்து கொண்டாருன்னு தான் சொல்றாங்க. மீண்டும் ஒரு முறை தற்கொலை செய்து கொள்வதற்கான வாய்ப்பை அப்படி கொடுத்துருங்க.
பூலித்தேவனிடமும் மருதுபாண்டியர்களிடமும் போய் கேளுங்கள். பூலித்தேவன் பன்னிரண்டு ஆண்டுகள் கோட்டையிலிருந்து போராட்டம் நடத்தி கொண்டே இருந்தானாமே, ஏன்பா பூலித்தேவா உனக்கு ஏதாவது பொறுப்பு இருக்கா? நாலு வருஷம் பத்தாதா உனக்கு? நாற்பது பேரை வச்சிருக்கிற கட்சியவே நாங்க வந்து உடனே செஞ்சு கொடுன்னு கேக்குறோம், நீ அவ்வளவு பெரிய படையை வச்சுக்கிட்டு பன்னெண்டு வருஷம் ஒரு கோட்டையில உட்கார்ந்துகிட்டு போரிட்டாயாமேன்னு கேளுங்க. காந்தியாத அகிம்சாவாதி பேசிட்டு போயிருவாரு. அவர் மன்னர், அவர் எதால பதில் சொல்லுவாருன்னு நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. மருது பாண்டியர்களிடம் கேளுங்கள், சொல்லுங்கள் மருது பாண்டியர்களிடம், ஜம்புத்தீவு பிரகடனம் என்று சொன்னாயே, இந்தியா என்கின்ற கருத்துருவாக்கமே இல்லாத காலகட்டத்தில் ஜம்புத்தீவு பிரகடனம் செய்கிறேன் என்று சொன்னீர்களே பாண்டியர்களே, இன்றைக்கு அதே நாட்டில் உன்னுடைய பிள்ளைகள் நாங்கள் தேச துரோகிகள் என்று முத்திரை குத்தப்பட்டிருக்கிறோம் என்று சொல்லுங்கள். இன்னும் கொஞ்சம் தோண்டி போய் கீழடியில் பானையில் பொறித்து வைத்தானே ஆதன் குவிரன் என்று அவனிடம் போய் கேளுங்கள், சொல்லுங்கள், நீல மணிகள் கண்ணாடி மணிகளை உருவாக்கி விளையாடி கொண்டிருந்தாயாமே, இன்றைக்கு அந்த கண்ணாடி மணிகளுக்கு அந்த மணிகளை நாங்கள் பயன்படுத்த வேண்டும் என்றால் ஐந்து சதவீதம் ஜிஎஸ்டி கட்டிவிட்டு அதற்கு பிறகு போ என்று சொல்லுங்கள். ஏன் இந்த வரலாற்றை எல்லாம் திரும்ப சொல்லுகிறேன்? எதற்காக சம்பந்தம் இல்லாமல் பூலித்தேவனை பேசுகிறாய், மருதுபாண்டியரை பேசுகிறாய் என்றால், நாம் இன்றைக்கு நடத்துகின்ற இந்த போராட்டம் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் தொடங்கிய போராட்டம் என்று சுருக்கி பேசுகிறார்கள். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் தொடங்கிய போராட்டம் அல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதில் நீதி கட்சி காலத்திலிருந்து தொடங்கிய போராட்டம் என்று சொல்லுவார்கள். இது நீதி கட்சியோடு நின்றுவிட்ட போராட்டம் அல்ல, வள்ளலார் காலத்தில் நடந்த போராட்டம் அல்ல. அதற்கு முன்னால் தமிழன் என்ற ஒரு இனக்குழு இந்த நாட்டிலே வாழத் தொடங்கிய காலகட்டத்திலிருந்து நமக்கான உரிமைகளை நாம் முழங்கி இருக்கிறோம், நமக்கான உரிமைகளை நாம் பாதுகாத்து வந்திருக்கிறோம் என்பதைத்தான் தமிழ்நாட்டில் நடைபெற்ற அத்தனை தொல்லியல் துறை ஆதாரங்களும் நமக்கு விளக்குகின்றன. இன்றைக்கு இந்த சூழலில் இவற்றையெல்லாம் நினைவுபடுத்தி பேச வேண்டிய காரணம் என்னவென்றால், ஒரு பக்கம் பள்ளிக்கூடங்களிலும் மாநில சுயாட்சின்னா நமக்கு இந்த காசு வரமாட்டேங்குது, அந்த காசு வரமாட்டேங்குது என்று சொல்லுகின்ற நிதி போராட்டம் என்று சுருக்க பார்க்கிறார்கள். இது வெறுமன நிதி போராட்டமா? அமைச்சர் சொன்னார், இது அரசுகளுக்கு இடையிலான போராட்டம் என்று சுருக்க பார்க்கிறார்கள் என்பதை அவர் சுட்டிக்காட்டினார். இது வெறுமன மாநில அரசுக்கும் ஒன்றிய அரசுக்கும் இடையில் நடக்கின்ற சண்டை மட்டும்தானா? இந்த சண்டையில் பொதுமக்களுக்கு என்ன பங்கு இருக்கிறது? ஏன்னா சில பேர் பேசுறாங்க, ஸ்டேட் கவர்மெண்ட் அவங்களுடைய பவருக்காக மாநில சுயாட்சி கேட்கிறது, மக்களுக்கு மாநில சுயாட்சினா என்னன்னே தெரியாது என்றெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த மாநில சுயாட்சி என்பதனுடைய முக்கியத்துவம் என்ன, நிதியை தவிர அதில் வேறு என்ன இருக்கிறது என்பதை யோசித்து பார்ப்பதற்கு சில உதாரணங்களை சொல்ல வேண்டும். போன வருஷம் பொதுவா பல்கலைக்கழகம்னா என்ன நடக்கும்? காலையில மாணவர்கள் எந்திரிப்பாங்க, எல்லாம் ஹாஸ்டல்ல இருந்து கிளம்புவாங்க, கிளாஸ் ரூமுக்கு போவாங்க, லெக்சர் தொடங்கும், அந்த லெக்சர்ல கவனிப்பாங்க, நோட்ஸ் எடுப்பாங்க, வெளியே போயிருவாங்க. அன்னைக்கு ஒரு நாள் டெல்லி யூனிவர்சிட்டியில இருக்கக்கூடிய ஒன் ஆஃப் the காலேஜஸ்ல ஸ்டூடெண்ட்ஸ் உள்ள போகும்போது ஏதோ பேட் ஸ்மெல் அடிச்சிருக்கு. காலேஜ் கேம்பஸ் ஏதாவது எலி கிளி செத்து கிடக்கான்னு பார்த்தா கீழே எதுவும் இல்ல, ஃப்ளோர் எல்லாம் கிளீனா இருக்கு. ஃப்ளோர் எல்லாம் கிளீனா இருக்கு, என்ன பக்கத்துல யாரும் குளிக்காம மாட்டாங்களா? இல்ல, எல்லாம் குளிச்சு ஃப்ரெஷ்ஷா இருக்கிறாங்க. வேற என்ன நாத்தம்னு செவத்தை பார்த்தா செவரு வந்து மஞ்சளும் பச்சையுமா இருந்திருக்கு. அந்த காலேஜ் பிரின்சிபல் அந்த மாணவர்களுக்கு பாரம்பரியத்தை உணர்த்துவதற்காக சாணியை எடுத்து பள்ளி வகுப்பறைகளுக்கு பெயிண்ட் அடித்து வைத்திருக்கிறார். காலேஜினுடைய வகுப்பறையில் சாணி மெழுகி வைத்திருக்கிறார்கள் சுவற்றில். இதை பற்றி அந்த கல்லூரியினுடைய முதல்வரிடம் கேட்டபோது, ஆமா அது கிருமி நாசினி, அதுக்காக நான் அதை ஒட்டி வச்சிருக்கேன். எங்க? டெல்லி யூனிவர்சிட்டியில. உலகத்திலேயே இந்தியாவிலிருந்து நல்ல அறிவாளிகள் எல்லாம் எங்கிருந்து உருவாகிறார்கள் என்று கேட்டால் டெல்லி யூனிவர்சிட்டி, ஜவஹர்லால் நேரு யூனிவர்சிட்டி என்று சொல்லுவார்கள். அந்த டெல்லி யூனிவர்சிட்டியில் மாட்டு சாணத்தால் வெள்ளையடித்து வைத்திருக்கிறார்கள். இதை எதிர்த்து மாணவர்கள் பிறகு போராட்டம் நடத்துகிறார்கள். அந்த போராட்டம் நடத்திய மாணவர்களை எதிர்த்து இன்னொரு கும்பல் இறங்குகிறது. சாணி நல்லது, அடுத்து கோமியம் நல்லது, இதுவெல்லாம் பல்கலைக்கழகத்துக்குள்ள எல்லாரும் கட்டாயம் கடைபிடிக்கணும் அப்படின்னு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இது பல்கலைக்கழகத்தில் நடக்கின்ற நிலைமை. இன்னொரு பக்கம் பள்ளிக்கூடங்களில் என்ன நடக்கிறது? பள்ளிக்கூடத்து பாட புத்தகங்களில் இருந்து பல விஷயங்கள் நீக்கப்பட்டிருக்கின்றன. தமிழருடைய வரலாற்று போராட்டங்கள் தேசிய அளவிலான பாடத்திட்டத்திலிருந்து நீக்கப்பட்டிருக்கின்றன. கீழடி குறித்த குறிப்புகள் இடம்பெறாமல் தவிர்க்கப்பட்டிருக்கின்றன. சிந்து சமவெளி என்று நாம் பேசுகிறோம், அவன் சிந்து சரஸ்வதி என்று அதை மாற்றிவிட்டான். அதை சனாதன நாகரிகம் என்று அவனுடைய புத்தகத்தில் எழுதி வைத்திருக்கிறான். இந்த கீழடியை அவன் ஏற்றுக்கொண்டாலும் பாரத நாகரிகம் என்று எழுதுவான். பள்ளிக்கூடங்களில் இந்த மோசடிகளை அவன் அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறான். இதன் காரணம் என்ன? ஏன் பள்ளிக்கூடங்களில் இதை பேசுகிறார்கள்? நம்முடைய பிரச்சனை என்ன? சமர சிக்ஷா அபியான் திட்டத்துக்கு நிதி கொடுக்கல. சமர சிக்ஷா அபியான் திட்டத்துக்கு ஏன் நிதி கேட்கிறோம்? தமிழர்கள் கல்வி பயில வேண்டும் என்பதற்காக நிதி கேட்கிறோம். ஏன் கல்வி பயில வேண்டும் என்று அவர்கள் விரும்புகிறார்கள்? முன்னேற்றம் அடைவதற்காக. முன்னேற்றம் அடைய வேண்டும் என்கின்ற சிந்தனை எங்கிருந்து பிறக்கிறது? அவன் யார் என்ற உணர்விலிருந்து பிறக்கிறது. அவன் யார் என்ற உணர்வு அவனுக்கு எப்படி வருகிறது? சுயமரியாதை என்கின்ற பெரியார் ஊட்டிய உணர்விலிருந்து வருகிறது. அதனால் அவன் படிக்க வேண்டும் என்று கேட்கிறான். படிப்பதற்கு மருத்துவக் கல்லூரியில் இடம் வேண்டும் என்று கேட்கிறான். இடம் கொடுத்தால் படிப்பதற்கு நிதி வேண்டும் என்று கேட்கிறான். நிதி கொடுத்தால் படித்து முடித்துவிட்டு வேலை வேண்டும் என்று கேட்கிறான். இதையெல்லாம் ஒழிக்க வேண்டும் என்றால் அவனுக்கு உள்ளே இருக்கக்கூடிய உணர்வை ஒழித்து விட்டால் போதும், அவன் எதையும் கேட்க மாட்டான் என்பதற்காகத்தான் ஆர் எஸ் எஸ் மூலமாக நாடு முழுவதும் பள்ளிக்கூடங்களிலும் கல்லூரிகளிலும் காவி அடித்துக் கொண்டிருக்கிறது இந்த மோடி அரசு. இந்த காவி அடித்துக் கொண்டிருக்கின்ற இந்த மோடி அரசு என்ன செய்ய நினைக்கிறது என்றால், மாணவர்கள் மனதில் இருந்து கேள்வி கேட்கின்ற உணர்வை அழித்து ஒழிக்க நினைக்கிறது. நாங்க பேரலையிலிருந்து திமுகவினுடைய முப்பெரும் விழாவை கவர் பண்றதுக்காக கேமராவோட போயிருந்தோம். முப்பெரும் விழாவுக்கு போயிருந்த போது அங்கு பல பேரை பேட்டி எடுக்கிற சூழல் அமைந்தது. பல பேரை பேட்டி எடுத்தோம். எல்லாம் பொதுமக்கள் தான், தொண்டர்கள் தான், சாதாரண தொண்டர்கள் தான். அதுல ஒருத்தர் நல்ல பெரிய மீசை வச்சிருந்தாரு. என்னங்க மீசையெல்லாம் பெருசா இருக்கு அப்படின்னு பார்த்த உடனே கேட்கிறோம். பெரிய அவர் மட்டும் தனியா பல்கா மீசை வச்சிருக்கிறாரு, என்னங்க அப்படின்னு கேட்கிறோம். அதெல்லாம் சரிதான், ஒரு காலத்துல என் ஊருக்குள்ள நான் செருப்பே போட்டு நடக்க முடியாது, இன்னைக்கு நான் செருப்பு போட்டு நிக்கிறேன். ஒரு காலத்துல தோல்ல துண்டே போட முடியாது, இன்னைக்கு தோல்ல துண்டு போட்டு நான் நடக்கிறேன். ஒரு காலத்துல நான் உடம்புல முடியே வச்சிருக்க முடியாது, மொத்தமா வலிச்சிட்டு கோமணத்தோட நிக்க வச்சான். அதையெல்லாம் எதிர்த்து எனக்கு இந்த இயக்கம் உணர்வை ஊட்டி இருக்கிறது, அதனால் அதை வெளிப்படுத்த இந்த மீசையை நான் வைத்திருக்கிறேன் அப்படின்னு அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு. அப்படியே கட் பண்ணி இன்னொருத்தர்ட்ட போனோம் அப்படின்னா, யாரா இருந்தாலும் கொள்கை தாங்க ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்றாரு. உங்களுக்கு இந்த கட்சியை ஏன் பிடிக்கும்னு கேட்டா சுயமரியாதை ஊட்டி இருக்கிறது இந்த கட்சி என்று சொல்லுகிறார்கள். இப்படி உணர்வுள்ள கூட்டத்தை உணர்வு இல்லாததாக மாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் தேசிய கல்விக் கொள்கை என்கின்ற திட்டத்தை புகுத்துகிறார்கள். அந்த தேசிய கல்விக் கொள்கையை எங்கிருந்து எடுத்து வந்தார்கள் என்றால், மேற்கு வங்காளத்தில் வித்யா பாரதி பள்ளிக்கூடங்களில், வித்யா பாரதின்றது வந்து ஆர் எஸ் எஸ் நேரடியாக நடத்துகின்ற பள்ளிக்கூடங்கள், கல்விச்சாலைகள். அந்த கல்விச்சாலைகளில் அவர்கள் ஒரு கரிக்குலம், ஒரு பிரேம் ஒர்க் வச்சிருக்கிறான், பாடத்திட்டம் வச்சிருக்கிறான். அந்த பாடத்திட்டத்துல என்னென்னலாம் சொல்லி தர்றான் அப்படின்னா, அணுவை கண்டுபிடித்தது பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்த ஒரு இந்தியர். நம்மகிட்ட ஏற்கனவே புஷ்பக விமானங்கள் இருந்துச்சு. இதையெல்லாம் தனியாக ஒரு புத்தகம் வைத்து சொல்லிக் கொடுக்கிறார்கள். இதை சொல்லிக் கொடுக்கிறீர்களே, இது அறிவியலுக்கு புறம்பானது இல்லையா அப்படின்னு அவங்கள்ட்ட போய் கேள்வி கேட்கிறாங்க. அந்த கேள்விக்கு அவங்க சொன்ன பதில் என்ன தெரியுமா? இதுதான் நம்முடைய அறிவு, இதையெல்லாம் மாற்றிவிட்டு பாடத்திட்டத்தில் கண்டதை சொல்லி கொடுக்குறாங்க, நாங்க உண்மையை சொல்லி கொடுக்கறதுக்காக இதை நடத்துறோம்னு சொன்னான். இது ஏதோ தனியார் பள்ளியில் நடக்கிறது என்று நீங்கள் நினைக்கலாம். அந்த வித்யா பாரதி பள்ளிக்கூடங்களை சேர்ந்த ஐந்து பேர் தேசிய அளவில் என்சிஆர்டி என்று சொல்லப்படுகின்ற சிபிஎஸ்இ பாட புத்தகங்களை தீர்மானிக்கின்ற குழுவில் இடம்பெற்றார்கள். அதன் மூலமாக என்சிஆர்டி பாட புத்தகத்தில் இந்தியன் நாலேஜ் சிஸ்டம் என்று வேதகால புராண கால என்று கட்டுக்கதைகள் நிரப்பப்பட்டன. பாபர் மசூதிக்கு அவன் வச்சிருக்கிற பேர் என்ன தெரியுமா? மூன்று கோபுரம் கொண்ட கட்டிடம். அப்ப ராமர் கோயிலுக்கு பத்து கோபுரம் கொண்ட கட்டடம்னு தானே பேர் வச்சிருக்கணும், அது மட்டும் ஏன் ராமர் கோவில்னு இருக்கு?
பாபர் மசூதி என்கின்ற வார்த்தையே நம்முடைய மனதிலிருந்து மழுங்கடிக்க பார்க்கிறார்கள். இப்படி மழுங்கடித்து மழுங்கடித்து உணர்வில்லாதவர்களாக நம்மை ஆக்கிவிட்டால் நாம் எந்த உரிமையும் கேட்க மாட்டோம். இப்போது யோசித்து பாருங்கள், நாம் கல்விக்கு நிதி கேட்கின்ற விவகாரமும் ஆர் எஸ் எஸ் பள்ளிக்கூடங்களில் வந்து பிள்ளை பிடிக்கின்ற விவகாரமும் எப்படி பாரதூரமாக விளைவுகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது என்று. இந்த கும்பலை பள்ளிக்கூடங்களில் இருந்து விரட்ட வேண்டும் என்றால், இந்த பிள்ளைகளை எல்லாம் ஆர் எஸ் எஸ் கும்பலிடமிருந்து காப்பாற்ற வேண்டும் என்றால், சனாதனத்தை டெங்கு மலேரியா போல தடுப்பூசி போட்டு மாற்றி ஒழிக்க வேண்டும் என்றால் நாம் செய்ய வேண்டியது என்ன? அந்த பிள்ளைகளுக்கு நல்ல கல்வியை கொடுப்பது. அந்த கல்வியை கொடுக்கின்ற உரிமையை எனக்கு தா என்று கேட்பது வெறும் காசு சம்பந்தப்பட்ட பிரச்சனையா, உணர்வு சம்பந்தப்பட்ட பிரச்சனையா என்பதை யோசித்து பாருங்கள். அது பொதுமக்கள் பிரச்சனையா, அரசியல்வாதிகள் பிரச்சனையா என்பதை தெளிவாக விளங்கிக் கொள்ளலாம். அது மக்களின் பிரச்சனை. நல்ல கல்வி வேண்டும் என்பது நம்முடைய பிரச்சனையா இல்லையா? அந்த நல்ல கல்விக்காக போராட வேண்டியது நம்முடைய தேவையா இல்லையா? நல்ல மருத்துவத்திற்கு போராட வேண்டியது நம்முடைய தேவையா இல்லையா? நல்ல உணவுக்கு போராட வேண்டியது நம்முடைய தேவையா இல்லையா? நல்ல சம்பளம் கேட்பது நம்முடைய தேவையா இல்லையா? நல்ல வேலை கேட்பது நம்முடைய தேவையா இல்லையா? இதையெல்லாம் செய்ய வேண்டும் என்றால் செய்ய நினைப்பவர்களுக்கு அதிகாரம் வேண்டும். அந்த அதிகாரத்திற்கு தான் நாம் மாநில சுயாட்சி என்று பெயர் வைத்து எங்களை நாங்களே ஆண்டு கொள்ளுகின்ற அதிகாரத்தை கொடுங்கள் என்று கேட்கிறோம். இதுதான் மாநில சுயாட்சி, மக்களோடு தொடர்புடைய பிரச்சனை. நாளைக்கு ration food corporation of food corporation of இந்தியான்னு ஒண்ணு இருக்குது. அதை தடுத்து நிறுத்திட்டா உலக தம் இந்தியாவில எவனுக்கு சோறு கிடைக்காது. ஆனா தமிழ்நாட்டுக்கு கிடைக்கும். ஏன்னா உணவுப் பொருள் வழங்கல் துறையை உருவாக்கி கலைஞர் தமிழர்களுக்கு உணவு பஞ்சமே இல்லாத நிலையை உருவாக்கி இருக்கிறார். பேராசிரியர் ஜெயரஞ்சன் அதை பற்றி பல்வேறு மேடைகளில் பேசியிருக்கிறார், ஆய்வு நூல்களை வெளியிட்டிருக்கிறார். ஒன்றிய அரசு நினைத்தால் இந்த நாட்டின் நிலத்தை என்ன வேண்டுமானாலும் செய்யலாம். சமீபத்தில் கூட கோர்ட்ல ஒரு கேஸ் வந்தது, சுப்ரீம் கோர்ட்ல. என்னன்னா, தனியார் நிலம் எத்தனை ஆண்டுகள் ஒருவர் குடியிருந்தாலும் அது குடியிருப்பவருக்கு சொந்தம் ஆகாதுன்னு. ஆனால் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாலேயே உழுபவர்களுக்கே நிலம் சொந்தம் என்று சட்டம் போட்டு சோசலிச சமதர்ம தத்துவத்தை நிறைவேற்றிய மண் இந்த மண். நிறைவேற்றியவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். இன்றைக்கு ஆர் எஸ் எஸ் அலுவலகம் டெல்லியில் இருக்கிறது. அந்த டெல்லியில் இருக்கக்கூடிய அலுவலகம் எப்படி வந்தது தெரியுமா? அது ஒரு கோயிலுக்கு சொந்தமான நிலம். அந்த கோயில் தனியார் வசம் இருந்தது. தனியார் வசம் இருந்த அந்த கோயில் நிலத்தை அங்க வந்து தர்மகர்த்தா, அறநிலையத்துறை கிடையாது, அந்த தர்மகர்த்தாவை கரெக்ட் பண்ணி ஆர் எஸ் எஸ் காரன் தாம்பேருக்கு பட்டா போட்டு கோர்ட்ல கேஸ் போட்டான் டெல்லியில. அந்த கேஸுக்கு அந்த டெல்லியில கேஸ் போட்ட அதிகாரிகளே வரவிடாம பண்ணி எக்ஸ்பார்ட்டே ஜட்ஜ்மெண்ட் வாங்கி இன்னைக்கு இவ்வளவு பெரிய அலுவலகத்தை வச்சிருக்கிறான். இப்போது யோசித்து பாருங்கள், அறநிலையத்துறையை ஒழிக்க வேண்டும் என்று சொல்லுவது கோயில்களை எல்லாம் ஆர் எஸ் எஸ் கூடாரமாக மாற்றுவதற்கா இல்லையா?
அது உங்க அப்பன் வீட்டு சொத்து, என் அப்பன் வீட்டு சொத்து. நீங்களும் நானும் உண்டியல்லையும் தட்டிலையும் காசை போட்டு வளர்த்ததான் அந்த கோயில். நீங்களும் நானும் உங்களுடைய பாட்டனும் என்னுடைய பாட்டனும் தன்னிடம் வைத்திருந்த நிலத்தை அரசனுக்காக கொடுத்து உருவாக்கப்பட்டதான் அந்த கோயில். அந்த கோயில் எப்படி ஆர் எஸ் எஸ் காரன் கையிற்கு போகலாம்? அந்த கோயிலை மீட்க வேண்டியது நம்முடைய உரிமை பிரச்சனையா இல்லையா? அதை நான் என்னமும் பண்ணுவேன். அது ஏன் கோயில்? நீ யாருடா கோமாளி? இந்த கோமாளிகளை ஓட ஓட விரட்டுவதற்குத்தான் நாம் மாநிலத்திற்கான உரிமைகளை கேட்கிறோம், மாநிலத்திற்கான சுயாட்சி கேட்கிறோம். பலரும் கூட அதிமுக ஒரு திராவிட கட்சிப்பா, அவங்களும் மாநில உரிமைக்காக பேசுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு தமிழ்நாடு சட்டப்பேரவையில் ஒரு விவாதம், மாநில சுயாட்சி தீர்மானத்தை கலைஞர் கொண்டு வருகிறார். அதை ஆதரித்து பேசுவோர், எதிர்த்து பேசுவோர். எதிர்த்து பேசியவர்கள் யார் தெரியுமா? அதிமுக. அதற்கு அவர்கள் சொன்ன காரணம் தெரியுமா? அண்ணா மாநிலத்துக்கு உரிமை வேணும்னு கேட்டாரு, சுயாட்சி வேணும்னு கேட்கல அப்படின்னு ஒருத்தர் சொன்னார். அப்ப கட்சி தாவல் தடை சட்டம் கிடையாதுன்றதுனால பேசின கும்பல் தான். நீங்க எத்தனை வருஷம் ஒன்றிய அரசாங்கத்துல அடுப்பதற்கு தயாரா? அப்படி அவங்க தயார்னா நம்ம அந்த வார்த்தையே விட்டுறலாம். ஆனா செய்ய மாட்டாங்க, செய்யவே மாட்டாங்க. ஏன் செய்ய மாட்டாங்க? அவங்களுக்கு வார்த்தை தான் தெரியுமே தவிர அர்த்தம் தெரியாது. அர்த்தம் தெரியாத ஒருத்தனால ஒரு விஷயத்தை என்னைக்கும் உருப்படியாக செய்து முடிக்கவே முடியாது. நான்கு ஆண்டுகள் தமிழ்நாட்டில் யோசித்து பாருங்கள், நாம் வென்றெடுத்த உரிமைகளை எல்லாம் இழந்திருக்கிறோம். இரண்டாயிரத்தி ஏழு அன்றைய ஒன்றிய அரசு என்ன செய்கிறது என்றால், பஞ்சாயத்து ராஜ் என்று அழைக்கப்படுகின்ற பஞ்சாயத்து போர்டுகளை எல்லாம் மாநில பட்டியல் கேட்கிறார்களே, மாநிலத்திற்கு உரிமை கேட்கிறீர்களே, பஞ்சாயத்துக்கு கொடுப்பியான்னு. பஞ்சாயத்து இன்னைக்கு நல்லபடியா இருக்குன்னா அதை காப்பாற்றி கொடுத்ததே, தேசிய அளவில் பஞ்சாயத்துகளின் உரிமையை காப்பாற்றி கொடுத்தவர் நம்முடைய முதலமைச்சர், அன்றைய உள்ளாட்சி துறைகளின் பொறுப்பு அமைச்சராக இருந்தார். இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக ஆளுநர் ஆர் என் ரவி நேத்து என்ன பண்றதுன்னே தெரியல. இப்ப என்னன்னா இதை கட் பண்ணி சேனல்ஸ்ல போடுவாங்க. சேனல்ஸ்ல இருந்து எப்பவுமே வைக்கிற ஒரு ரெக்வஸ்ட் என்னன்னா, கரண்ட் இஷ்யூஸை டச் பண்ணி பேசுங்க தம்ப்நெயில் வைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன பண்றது, மாநில உரிமை பிரச்சனை ரீசெண்டா எதுவும் வரலையேன்னு பார்த்தா நேத்து நம்மாலு அது எப்படி நான் சும்மா இருப்பேன், இந்த வந்துட்டேன் சொசைட்டிக்கு அப்படின்னு, நான் எத்தனை ஃபைல்களுக்கு கையெழுத்து போட்டிருக்கிறேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை ஒண்ணு ரிலீஸ் பண்ணிருக்கிறாரு. ஹைலைட் என்னன்னா, பாவம் யாருக்குமே அது தெரியல, யாருமே அதை கண்டுக்கல. கையெழுத்து போட்டேன் கையெழுத்து போட்டேன்னு சொல்றாரே, அப்ப குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைக்கப்பட்டதெல்லாம் என்ன கோப்புகள்? கையெழுத்து போடாமல் திருப்பி அனுப்பப்பட்டதெல்லாம் எந்த கோப்புகள்? நம்பர் மட்டும் சொல்றீங்கல்ல, பேர் சொல்லுங்க. எந்த மசோதாவை திருப்பி அனுப்பினேன் பேர் சொல்லுவதற்கு தயாரா ஆளுநர் ஆர் என் ரவி? செய்ய மாட்டார். ஏனென்றால் மற்ற கையெழுத்து போட்டு அனுப்பியதெல்லாம் மணி பில்ஸ். அதை கையெழுத்து போட்டே ஆகணும், அவர் போடலைனாலும் அது உருவாகியே தீரும்.
மணிபில் அல்லாமல் கொள்கை முடிவு எடுக்க வேண்டியதை எல்லாம் வாயில போட்டு வீட்டுல உட்காருன்னு சொல்லியிருக்கிறார். உனக்கு மட்டுமா சொல்லியிருக்கிறாரு? குடியரசுத் தலைவருக்கும் அதே தான் சொல்லியிருக்கிறாருன்னு நாம சொல்லல, சுப்ரீம் கோர்ட் கவர்னர் தொடர்பான போட்ட தீர்ப்புல சொல்லி இருக்கிறது. குடியரசுத் தலைவரே சும்மா கையெழுத்து போட்டு உட்கார்ந்து இருக்கிறாரு, உனக்கு என்ன கேடுன்னு நாம கேட்கல, உச்ச நீதிமன்றம் கேட்டிருக்கிறது. ஆனா அந்த உச்ச நீதிமன்றம் கேட்டதையே அசைத்து பார்க்கின்ற துணிச்சல் யாருக்கு வரும் என்றால் ஒரே ஒரு உச்சி குடுமிக்கு தான் வரும். மதுரையில இருக்கலாம், சென்னையில இருக்கலாம், ஆனா அந்த உச்சி குடுமி என்ன பெரிய கவாயி, என்ன பெரிய சூரியகாந்த், நான் யார் தெரியுமா, நான்லாம் சாஸ்திரத்தின் அடிப்படையிலே ஒருத்தனை கேஸ்ல இருந்து ரிலீஸ் பண்ணி விட்டவன் அப்படின்னு ஒருத்தர் உட்கார்ந்து இருக்கிறார். அப்போ மாநிலத்திற்கு மாநிலத்திற்கான உரிமை பிரச்சனை என்பது நம்முடைய சுயமரியாதை சார்புடைய பிரச்சனை. நம்முடைய சுயமரியாதைக்கு குந்தகம் விளைவிப்பது யார் என்பதை யோசித்து பாருங்கள். பார்ப்பன பணியா ஏகாதிபத்தியம் தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் நம்முடைய கலைஞரும் நம்முடைய முதல்வரும் தொடர்ந்து நமக்கு அதை அடையாளப்படுத்திக் கொண்டே இருக்கிறார்கள். அதை நாம் விட்டுவிடக் கூடாது. நீட் ஆய்வறிக்கையை எடுத்து பாருங்கள், அதில் யாரெல்லாம் நிறுவனம் நடத்தி கொள்ளையடிக்கிறார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அந்த கொள்ளையடிக்கும் நிறுவனங்களை எல்லாம் நடத்துவது யார் என்று எடுத்து பாருங்கள். அண்ணாவும் பெரியாரும் ஏற்கனவே கைகாட்டி விட்டார்கள், இந்த கயவர்கள் யார் என்பதை கைகாட்டி கொடுக்கிறேன் என்று. அதான் பெரியார்ட்ட கேட்கும்போது சொன்னாங்க, உங்களுக்கு பயமே இல்லையான்னு. எனக்கெல்லாம் எந்த பயமும் இல்லை, நான் எதிரி யாருன்றதை ஏற்கனவே வெளிச்சம் போட்டு காட்டிட்டேன், அதனால எவனும் என்னை தொடமாட்டான் அப்படின்னு பெரியார் தில்லா நின்னார் இல்லையா? நமக்கும் அந்த தில்லு வேணும். நமக்கு எதிரி யாருன்றது தெரியும். அந்த எதிரிகளை அலற விடுவது ஒரே ஒன்றுதான். இன்றைக்கு அந்த எதிரிகளை அலற விடுவது ஒன்றே ஒன்றுதான். ஒரு கல், ஒரு சொல். ஒரு செங்கல்லை பார்த்து மிரண்டு ஓடினார்கள். ஒரே ஒரு சொல்லை பார்த்து மாநிலம் மாநிலமாக கேஸ் போட்டு அலறிக் கொண்டிருக்கிறார்கள். அலறுங்கள், கதறுங்கள். தமிழ்நாடு இரண்டாயிரம் ஆண்டுகளாக உங்களை கதறவிட்டுக் கொண்டே இருக்கிறது. இனி எதிர்காலத்தில் தமிழ்நாடு இந்த லட்சியத்தை வென்றெடுக்கும் தூரம் ரொம்ப தூரம் கிடையாது. நீங்கள் யோசித்து பார்த்திருக்கிறீர்களா? உத்தரப்பிரதேசத்தில் நீட்டுக்கு எதிராக ஒருவர் பேசுவார். பீகாரில் இருந்து தமிழ்நாட்டு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான் இந்தியாவின் சிறந்த முதலமைச்சர் என்று ஒருவர் சொல்லுவார் என்று யோசித்து பார்த்திருக்கிறீர்களா? நடந்து கொண்டிருக்கிறது. எந்த கட்சியிடம் மாநில சுயாட்சி கேட்டு போராடினோமோ இன்றைக்கு அதே கட்சி நம்மோடு நின்று மாநில உரிமைகளுக்காக குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறது. வெல்ல முடியாதவர்களை எல்லாம் வென்று காட்டியது இந்த திராவிட முன்னேற்ற கழகம் என்னும் மகத்தான மக்கள் இயக்கம். இந்த மக்கள் இயக்கத்தை ஆர் எஸ் எஸ் வந்தால் என்ன, அதற்கும் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் உள்ளே வந்த பார்ப்பான் வந்தால் என்ன, யார் வந்தாலும் இந்த இயக்கம் எதிர்த்து நிற்கும், அதற்கு இந்த மக்கள் துணை நிற்பார்கள் என்பதுதான் தமிழ்நாடு புரிந்து வைத்திருக்கின்ற ஒரே லட்சியவாத தத்துவம். இந்த லட்சிய வரலாற்றை நாம் அடைந்தே தீருவோம். தமிழ்நாட்டில் இன்றைக்கு இருக்கின்ற சூழலில் இளைஞர்களை இவ்வளவு தூரம் லட்சியமயப்படுத்துகின்ற முயற்சிகளை எடுப்பதற்காக தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் இளைஞரணி செயலாளர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றியை பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த வேலைகளில் நானும் சில நேரங்களில் பயிற்சியாளராக, கருத்துரையாளராக கலந்து கொண்டிருக்கிறேன். தமிழ்நாடு முழுவதும் தொகுதி தோறும் ஆயிரக்கணக்கான இளைஞர்களை, மாவட்டம் தோறும் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான இளைஞர்களை பயிற்சி முகாம் நடத்தி தொடர்ந்து கொள்கை வகுப்படுத்திக் கொண்டிருக்கிறார். ஒரு பக்கம் புத்தக கண்காட்சி, ஒரு பக்கம் கருத்தரங்கம், இன்னொரு பக்கம் களத்தில் ஒன்றிய அரசின் எலெக்ஷன் கமிஷனின் எஸ் ஐ ஆருக்கு எதிராக களப்பணிகள் இத்தனையும் ஒரே நேரத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. அதுதான் திமுக எழுபத்தி ஐந்தாம் ஆண்டில் அடியெடுத்து வைப்பதற்கான ஒரே ஆதாரம். கொள்கையிலிருந்து ஒரு சிறிதும் மாற்றம் இல்லாமல் இந்த இயக்கம் நிலைத்து நிற்கிறது, நிலைத்து நிற்கும். நிற்பதற்கு இந்த கட்சியின் தொண்டர்கள் உழைப்பார்கள் என்கின்ற நம்பிக்கை தமிழர்களுக்கு இருக்கிறது. தமிழ்நாட்டின் உணர்வு என்று ஒன்று இருக்கிறது என்றால் அந்த உணர்வை உருவாக்கியவர் தந்தை பெரியார் என்றால் அதை வீடுதோறும் நமக்கு கொண்டு வந்து ஊட்டியது பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர், இன்றைய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மு க ஸ்டாலின், நாளை நம்முடைய துணை முதலமைச்சர் தொடர்ந்து இந்த பணிகளை மேற்கொண்டு கொண்டேதான் இருப்பார்கள். இந்த லட்சியவாதத்தை தொடர்வோம், மாநிலத்திற்கான உரிமைகளை வென்றெடுப்போம், தொடர்ந்து உழைப்போம். நன்றி.